அன்பர்களே, திருநாங்கூர் திவ்ய தேசங்களில் ஒன்பதாவது திவ்ய தேசம் திருமணிக்கூடம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களிலே ஒன்றான இத்தலம் முப்பத்தி ஏழாவது திவ்ய தேசம். திருநாங்கூருக்கு கிழக்கே நான்கு மைல் தொலைவில் உள்ள தலம் இது. திருநாங்கூருக்கு வெளியே உள்ள திவ்ய தேசம். இத்திருக்கோவில் மணிக்கூட அமைப்பில் கட்டப்பட்டுள்ளதால் இது திருமணிக்கூடம் என அழைக்கப்படுகிறது. தக்ஷனின் மகள்கள் இருபத்தி ஏழு பேரையும் சந்திரனுக்கு திருமணம் செய்து கொடுத்தான். சந்திரனோ இருபத்தி ஏழு பேரிடமும் ஒரே மாதிரி அன்பு செலுத்தாமல் ரோகிணியிடம் மட்டுமே மிகுந்த அன்பாக இருந்தான். இதனால் எஞ்சிய இருபத்தி ஆறு பேரும் தக்ஷனிடம் முறையிட்டனர். கோபம் கொண்ட தக்ஷன் சந்திரனை நோக்கி தினம் தினம் அவனது அழகு குறையட்டும் என சபித்தான். அதனால் சந்திரன் ஒளி குன்றி நாளும் தேயத் தொடங்கினான். தன் சாபம் தீர srirangam, இந்தளூர், தலைச்சங்காடு என பல கோவில்களுக்கும் சென்றுவிட்டு இறுதியாக திருமணிக்கூடம் என்னும் இத்தலத்திற்கு வந்து பெருமாளை வழிபட அவனுக்கு பெருமாள் காட்சி தந்து பெருவரங்கள் தந்து வரதராஜராக காட்சி தந்தார். சந்திரனின் நோய் நீங்கி சாப விமோசனம் பெற்றான். சந்திரனுக்கு அருளியது போன்று தனக்கும் தரிசனம் கொடுக்க வேண்டுமென பெரிய திருவடியாகிய கருடாழ்வார் வேண்டிட கருடாழ்வாருக்கு வரதராஜராக காட்சி தந்த தலம் இத்தலம். அர்ஜுனனுக்கும் கண்ணன் தனது கீதை உபதேசத்தை துவக்கியது இக்கோவிலை கொண்டுதான் என சொல்லப்படுகிறது. அவன் தோண்டிய குளம் இன்றும் இங்கு உள்ளது. பெண்களால் ஏற்பட்ட சாபம் நீங்கிய தலம் இது. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு இணையானது. காஞ்சி வரதராஜர் போலவே இப்பெருமாளும் வரம் தருவதில் சமர்த்தர் என்பதை திருமங்கையாழ்வார் மூவரில் எங்கள் மூர்த்தி இவன் என முனிவரோடு தேவர் வந்து இறைஞ்சும் நாங்கூர் திருமணிக்கூடம்தானே என்று பாடுகிறார். ஒற்றை பிரகாரத்தை கொண்ட சிறிய கோவிலாக இக்கோவில் உள்ளது.
மூலவர் வரதராஜர் ஸ்ரீதேவி பூதேவியோடு கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் திருக்காட்சி தருகிறார். கருவறை விமானம் கனக விமானம் என அழைக்கப்படுகிறது. தாயார் திருமாமகள் நாச்சியார். இங்குள்ள தீர்த்தம் இரண்டு, ஒன்று சந்திர புஷ்கரணி, இன்னொன்று பிரம்ம தீர்த்தம். ஆலயத்தில் நுழைந்ததும் கருடாழ்வார் சன்னதி உள்ளது. மகாமண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என ஆலயம் அமைந்துள்ளது. கருவறையில் பெருமாள் தாமரை பீடத்தில் நிற்கிறார். பின் கைகளிலே சங்கு சக்கரமும் முன் கைகளில் அபய ஊரு முத்திரையும் காட்டி காட்சி தருகிறார். பெருமாளின் வலப்புறம் ஸ்ரீதேவியும் இடப்புறம் பூதேவியும் காட்சி தருகிறார்கள். அருகிலேயே உற்சவ மூர்த்திகளும் உள்ளனர். அர்த்த மண்டப வடபுறத்தில் நம்மாழ்வார் தனிச்சன்னதி கொண்டுள்ளார். பெண்களால் ஏற்படும் சாபங்கள் நீங்கவும், பெண் குழந்தைகளை காப்பாற்றவும், மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு எளிதில் திருமணம் நடைபெறவும், தீராத நோய்கள் தீரவும், நல்வாழ்க்கை அமைந்திடவும் இங்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். பிரார்த்தனை நிறைவேறியதும் பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்து புது வஸ்திரம் சாற்றி வழிபடுகிறார்கள். வைகுண்ட ஏகாதேசி, திருநாங்கூர் பதினோரு karuda sevai, புரட்டாசி சனிக்கிழமைகள் போன்றவை இங்கு திருவிழா நாட்களாகும். நோய் நீக்கம் செய்து நல் வாழ்க்கை அமைக்க வரம் தரும் திருமணிக்கூடம் ஸ்ரீ வரதராஜ பெருமாளை வணங்கி பேரருள் பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.